அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர் இந்த கதையை நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு விடயமும் இல்லை. அவர் ஒரு பெரிய மனிதரும் தேசியத்தை பற்றி சும்மா இங்கே வாய்ப்பேச்சில் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்குற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்தி கொண்டிருக்கிறவர் போலவும், அதே போன்றுதான் இன்றைக்கு ஜெனீவாவிலையும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிற பெரிய ஒருவரும் நடத்தாத வேலையை தான் நடத்துகிறேன் என்று இந்த டிக்டாக்குகளில் சும்மா பேசிக்கொண்டிருக்க. அவர் உண்மையாக ஒரு வைத்தியம் என்றதுல பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது, அவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு நிலப்பாடும் ஏற்படலாம். இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்காக எந்த குரலும் கொடுக்கவில்லை. அவர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்க போனவரும் அல்ல. அவர் தனது பிரச்சனையை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நிச்சயம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார் போல நடித்தார். ஆனால் அவர் போய் தனக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை என்று அங்க ஜெனீவாவில் கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் தனது தந்தை கடத்திய விடயம் அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அங்கே விமர்சிக்கின்றார். ஒரு பொதுமகனாகவும் ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதியாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்துக்காக கதைக்கிறார், பலவிதமான பல கோணங்களில் கதைக்கிறார். இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லுகிறார், அவரை உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லவே எங்களுக்கு கூச்சமாக இருக்கின்றது. ஒரு தாய்மார்களை பார்த்து ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூலிப்படைகள் மேல் கூலிப்படையாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போறதும் பட்டுச்சாரி பட்டுச்சாரி உடுத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போற தாய் அன்றைக்கு தனது வீட்டில இருந்து ஒரு வேலைக்கு போனா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபாய் உழைச்சிருவான். அந்த அவர் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு சொல்லும் மிக அவதானமாக சொல்லணும். அந்த மக்கள் மீது நீ ஒரு மக்கள் பிரதிநிதியாக சென்றிருக்கின்றாய், அப்போ நீங்க அந்த மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது.